என்ன விவரம், பொருளாதாரம் எப்படி, இந்த சபை பில்டிங் ஓனா, இது என்ன பேங்க் லோனா, ஓனா லோனா, இல்லை வாடகையா குத்தகையா, மடக்கின இடமா, அபகரிச்ச இடமா, காணிக்க வந்த இடமா, மாதம் எவ்வளோ வருது, எவ்வளோ போகுது, என்ன ஏதுன்னு அப்படியே சும்மா அலசி எடுத்துருவாங்க, பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. தப்பே இல்லை. தகவல்கள் தே தெரிஞ்சுக்கிறது தவறு இல்லை. கேட்காம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப உத்தமம். இதை கேட்டால் இன்னும் கொஞ்சம் பிரச்சனை வந்துடும், நம்ம மனமும் சரி இருக்காது. இதெல்லாம் தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏன் நம்ம பாஸ்டர் ஆகக்கூடாதுன்னு நினைக்க தோணும். இல்லை இதெல்லாம் நடைமுறை, அதுக்காக சொல்கிறேன். அப்படி தான் சிலர்கள்லாம் உருவாகுது. பணம் இருக்குது, நிலம் இருக்குது, போடு கொட்டாயை, போடு ஒரு ஷெட்டை, போடு ஒரு கட்டடத்தை, விருந்தினர் பிரசங்கரை வச்சு முதல்ல ஆரம்பிப்போம். அப்புறம் நம்ம நம்ம கடையை நம்மளே நடத்துவோம், நம்ம கல்லா நம்ம கட்டுவோம், அந்த மாதிரி ஆகிடும். ஆகி கொண்டிருக்கிறது அல்லவா? பவுல் சொல்கிறார், அநேகர் அறிவிக்கிறார்கள், அநேகர் நல்ல இருதயத்தில் அறிவிக்கிறதில்லை. எப்படியோ கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார் நான் விட்றேன். அநேக உபாத்தியமார்கள் இருந்தாலும் அநேக தந்தை இல்லையே. எவ்வளோ பேர் ஊழியம் செய்கிறான் ஐயா, ஆனால் தந்தையினுடைய இருதயத்தோடு செய்கிற நான் மட்டும்தான். இது பெருமையெல்லாம் எடுத்துக்க முடியாது. அந்த மனுஷன்னு உண்மையிலே அது பாத்திரமான தன்னை பற்றி சொல்கிறார் தன்னுடைய பிள்ளைகளுக்கு, அவ்வளோதான். சித்தப்பா பெரியப்பா மாமே மச்சான் அங்காளி பங்காளி சொந்தக்காரனை விட தகப்பன் கொடுக்குற ஆகாரம் தான் உனக்கு நிரந்தரமானது, நியாயமானது. அவன் விருந்து சாப்பாடு போடுறேன்னு சொல்லி மருத்துக்கு மர மருந்து வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு பண்ணிவிடுவான். ஏதாவது ஒன்று வயிற்றால போகும், ஏதாவது ஒன்று நம்மளுக்கு செரிக்காது. தகப்பனுக்கு தான் தெரியும் பிள்ளைக்கு எது கொடுக்கணும், என்ன அளவில் கொடுக்கணும்னு. காரம் சாப்பிடுமா சாப்பிடக்கூடாதா. இப்படியாக பல காரியங்கள் தகப்பன், அதாவது மெய்ப்பனுடைய முக்கியத்துவத்தை சொல்கிறேன். கொடுக்கலனா திட்டுற சபையோ, கொடுக்கலனா இழிவாக பார்க்கறது, கொடுக்கலனா அவ்வளோதான் நீ வாழ்க்கையில் த தேற மாட்டேன்னு சொல்கிறது நாட்களில் இந்த மனுஷன் கொடுக்க வர்ற மனுஷனை உனக்கு பங்கம் இல்லை, பாத்தியம் இல்லை, உனக்கு இருதயத்தை தேவனுக்கு செம்மையாக இல்லை, என்ன துர்க்குணம் இருக்குது, மனம் திரும்பு, தேவனை நோக்கி வேண்டிக்கோள், ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணங்கள் மன்னிக்கப்படலாம், நீ கசப்பான பிச்சையிலும் பாவ கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக நான் காண்கிறேன். இப்படி யாருன்னா பேசுவாங்களா? பேசினா மறுவாட்டி அந்த விசுவாசி வருவாங்களா? வேணான்றது கூட ஒரு பாலிஸ்டாக சொல்லிட்டு போகலாம். முதல்ல அந்த வேணான்ற பேச்சே கிடையாது. அன்னிலேருந்து இனி வரைக்கும் கொடுத்தா வாங்கிக்குவாங்க எல்லாம். ஆனால் இந்த மனசு என்ன சொல்கிறான்? என்ன காரியத்துக்கு நீ இந்த காரியத்தை செய்கிற? நேராக வந்து அவனை ஓப்பன் ஹார்ட்டாக சொன்னான்னு எடுத்துக்கிறதா, இல்லை இவனை கெட்டது ஏன்னா லோக்கல் பாஸ்டரான்னு தெரில, இல்லை எதனா விசுவாசி விசுவாசி ஏற்றி விட்டுதான்னு தெரில. ஆனால் இவனுக்கு எல்லாத்த காட்டிலும் அறிவு அதிகம். ஆனால் நேராகவே